வருத்தத்தை நிராகரித்தல் அனைவருக்கும் ஒரு புதிய வாழ்க்கை. தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கேதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகிக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறதுன்னு ரெண்டு கொரிந்தியர் ஏழு பத்து நமக்கு சொல்லுது. வருத்தம் நம்மோட வாழ்க்கையில வல்லமையான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். கடந்த காலத்துல நடந்த தவறுகள், தவறவிட்ட வாய்ப்புகள், இழப்புகள், அப்புறம் மோசமான தீர்ப்புகளை நினைச்சு வருத்தத்தை பிடிச்சுக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கலாம். ஒரு தடவை ஒரு பத்திரிகையாளர் தங்களோட மிகப்பெரிய வருத்தத்தை பகிர்ந்துக்க சொல்லி மக்கள் கிட்ட கேட்டாரு. ஆசைப்பட்ட எண்ணங்கள் முதல் இதயத்தை உடைச்ச விஷயங்கள் வரைக்குமான வெவ்வேறு விதமான பதில்கள் அவருக்கு கிடைச்சிச்சு. உதாரணமா, பெற்றோர்கள் இறக்கறதுக்கு முன்ன அவங்க கூட சமாதானமாக தவறுனது, பாலியல் துன்புறுத்தல்களோ தவறான சந்திப்புகளோ ஒரு குழந்தையோட மரணத்துக்கு காரணமான தவறாவோ இருக்கலாம். இந்த சுமைகளை நாம என்ன செய்யறது? நம்ம வாழ்க்கையோட பகுதிகளை நம்மளால மாத்த முடியும்னு நாம விரும்புறோம். பல பேரு வேறு விதமான யதார்த்தத்துல சிக்கி வித்தியாசமான வாழ்க்கைக்காக ஏங்கி தவிக்கிறாங்க. மத்தவங்க தங்களோட தோல்விகள்ல சிக்கி தவிச்சு தங்களை தகுதியற்றவங்களா நினைக்கிறாங்க. நல்ல செய்தி என்னன்னா, தேவன் இங்கேயே இப்பவே நம்மளோட தற்போதைய யதார்த்தத்துல நம்மள சந்திக்க விரும்புறாரு. நம்மளால முடிஞ்சு போனதை மாத்த முடியாது. ஆனா இன்னைக்கு இயேசு நமக்கு நம்பிக்கையையும் மன்னிப்பையும் அப்புறம் புது வாழ்க்கையும் தராரு. வசனம் சொல்லுது, தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கேதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகிக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறதுன்னு ரெண்டு கொரிந்தியர் ஏழு பத்து நமக்கு சொல்லுது. நம்மளோட பாவங்கள் அப்புறம் தவறுகளுக்கான தேவனுக்கேற்ற துக்கம் தவறுகளை மாற்றவும் சரி செய்யவும் எப்படி ஏக்கத்தையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்துதுங்கிறத பைபிள்ல இருக்கிற ரெண்டு கொரிந்தியர் தொடர்ந்து நமக்கு விளக்குது. இருந்தாலும் அது நம்பிக்கையின்மையை ஏற்படுத்துறதுக்காக இல்ல. தேவனுடைய அன்பும் வல்லமையும் மிகவும் மோசமாக உடைந்த வாழ்க்கைகளை கூட சரி செய்ய முடியுங்கிறதுனால அவர் உங்களுக்கு மன்னிப்பு தராரு. நாம பாவத்தை விட்டு விலகி தெரிந்தோ தெரியாமலோ நாம செஞ்ச தவறுகளை தேவன் கிட்ட ஒப்பு கொடுக்கறப்ப புது நம்பிக்கை நம்முடையதாகும். நீங்க நம்பிக்கையின்மை மற்றும் வருத்தத்துல சிக்கி இருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையை இயேசு கிட்ட கொண்டு வாங்க.